ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இங்கே அமெரிக்காவில் இங்கே எல்லாம் நல்லா இருக்குங்க. அமெரிக்கான்னா அமெரிக்கா தான். அது அதுக்கு ஒரு தனி மதிப்பு இருக்குது. அதோட சில சின்ன சின்ன கிளிப்பிங்ஸு லாஸ்ட்டில் வைக்கிறேன் உங்களுக்கு ஒரு ஒன் மினிட்டு. நான் பார்த்ததில் என்ன பிடிச்சிருக்கீங்க, கல்ச்சர் எல்லாமே நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இங்கே வீடுங்க, அதுக்கப்புறம் ரோட்ஸு அதெல்லாம் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, இப்போது நம்ம cryptocurrency மார்க்கெட்டுக்கு வந்தாக்கா, cryptocurrency மார்க்கெட்டு நேற்று ஒரு ரெண்டு நாள் முன்னால் நம்ம bitcoin ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்கு. One lakh four thousand four hundred dollars வரைக்கும் all time high, historical life high போயிருக்கு. அதால் நம்ம ரொம்ப சந்தோஷப்படணும். ஏன்னா நம்ம crypto கரன்சியில் ட்ரேடிங் பண்ணுறவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு சந்தோஷமான செய்தி. அது அந்த ஒன் லேக் டாலர்ஸ் பேரியரை க்ராஸ் பண்ணுறதுன்றது பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். கண்டிப்பாக நம்மெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படணும். ஏன்னா ஃப்யூச்சரில் நம்ம crypto கரன்சி இண்டஸ்ட்ரி ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பெரிய இண்டஸ்ட்ரி ஆக போகுது. அசெட் வேல்யூ பெரிய அசெட் ஆக போகுது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கே கிராஸ் பண்ணியிருக்கிற சமாச்சாரம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டென்னில் டூ தௌசண்ட் டென்னில் ஒரு ரெண்டு பேர் நண்பர்கள் இங்கே அமெரிக்காவில் பாப்பா ஜான் அப்படின்னு பிஸாக்காக பத்தாயிரம் bitcoin கொடுத்துருக்காங்க. இது நடந்தது ரெண்டாயிரத்து பத்தில். அதோட மதிப்பு இப்போது அந்த பத்தாயிரம் பிட்காயின்ஸ் கொடுத்தது some billions of dollars worth அப்படின்றாங்க. அந்த அளவுலேருந்து அங்கேருந்து நான் பார்த்தது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் ஒரு டாலர் அப்படி பார்த்தேன். ஓ அங்கேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து பார்த்துக்கிட்டே வந்தேன். ஒன் டாலர் அப்போ ட்ரேடிங் பண்ணுறதுக்கு பெரிய எக்ஸ்சேஞ்சஸை நம்பி ட்ரேட் பண்ண முடியல அங்கே. அதால் நான் விற்றுட்டேன். இல்லைன்னா இன்றைக்கி நிறைய கோடிங்கள் இருக்கும், அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும். ஓகே, நமக்கு இருக்கிற கொடுப்பணும் அதுதான். அதுக்கெல்லாம் ஏன்னா அப்போ வந்து ஹேக்கிங் நிறைய நடக்கும் இந்த crypto எக்ஸ்சேஞ்சில். அதால் பயந்து இன்வெஸ்ட் பண்ணாமல் வச்சு ப்ராஃபிட் கிடைச்சப்போ புக் பண்ணுறது அந்த மாதிரி பார்த்தேன். நான் பார்த்தது ஒரு டாலரில் பார்த்தேன், நூறு டாலரில் பார்த்தேன், ஆயிரம் டாலரில் பார்த்தேன், இப்போது ஒரு லட்சம் டாலர் கூட பார்த்துருக்கேன். இன்னும் எவ்வளோ தூரம் போகும் என்னான்றது யாருக்கும் தெரியாது. bitcoin எந்த அளவுக்கு போகும், எங்கே போய் நிற்குன்றது யாராலையும் சொல்ல முடியல.
இது கிட்டத்தட்ட ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க் ரீசெண்டாக ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் bitcoin வந்து ரெண்டரை லட்சம் டாலருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. இந்த மாதமே நம்ம இப்போவே பார்த்துட்டோம், ஒன் லேக் டாலர்ஸ் கிராஸ் பண்ணிடுச்சு. ஏன்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரம் டாலருக்கு வரைக்கும் லோ போச்சு இந்த வா வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஆக்சுவலாக மூமெண்ட்டுன்றது ஸ்டார்ட் ஆச்சு. நல்ல மூமெண்ட் ஸ்டார்ட் ஆனது எப்போன்னா நவம்பர் அஞ்சாம் தேதி. அவர் டொனால்ட் ட்ரம்ப் எலெக்ட் பிரசிடெண்ட் எப்போ அவர் எலெக்ஷன்ஸில் ஜெயித்தாரோ அங்கேருந்து நல்லா ஸ்பீடாக ஏற ஆரம்பிச்சுது, நல்லா ஸ்ட்ராங் ஆச்சு. ஏன்னா அவர் வந்து bitcoin ப்ரோ, அவர் சப்போர்ட்டர் bitcoin உக்கு. அவர் கூட one lakh four thousand dollars one lakh dollars cross பண்ண அப்புறம் அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டார். கங்க்ராச்சுலேஷன்ஸ் crypto ட்ரேடர்ஸ்க்கும் bitcoin கிராஸ் பண்ணதுக்கு அவர் எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் பண்ணார். அதுக்கப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நமக்கு எஸ்இசி செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷனர் அவர் மாறப்போகிறாரு. ஆக்சுவலாக இப்போ ப்ரெசண்ட்டாக இருக்கிற கேரி க்ளூஸ்னர்னு இருக்கார். அவர் வந்து ரெசிக்னேஷன் ஆல்மோஸ்ட் கொடுத்துட்டாரு. வர மாதம் ஜான்வரி இருபதாம் தேதி வந்து அவர் பதவியிலேருந்து விலகி வேறு புது ஒரு புது ஒருத்தர் வராரு, புது எஸ்இசி வராரு. அவர் வந்து ப்ரோ ஃப்ரெண்ட்லி, crypto க்கு ப்ரோ ஃப்ரெண்ட்லி. அவர் பேர் பால் அர்கின் அர்கின்சன் பால் அர்கின்சன்னு அவரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு நம்ம டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அதனால் அந்த செய்தியால் கூட மார்க்கெட் நல்லா பாசிட்டிவாக ட்ரேட் ஆகுது. நல்ல ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே நல்லா ஏறுது. நிறைய காயின்ஸ் கிடு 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 கிடுன்னு ஏற ஆரம்பிச்சுது. பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்லா பாசிட்டிவாக இருக்குது. இன்னும் bitcoin வந்து ninety eight thousand ninety nine thousand one lakh dollars கிட்ட அங்கங்கேயே சுற்றுது. இன்னொரு விஷயம் நடந்ததுக்கு நீங்கள் கவனிச்சிங்களோ எனக்கே தெரியாது எனக்கு. One lakh four thousand four hundred dollars போய் சடனாக ஒரு டிப்பு வந்தது. நைன்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ்க்கு சடனாக விழுந்து திருப்பி அங்கேருந்து திருப்பி ரேஸ் ஆச்சு, மேலே போச்சு. இது நடந்தது ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸில் சடனாக ட்ராப் ஆச்சு, சடனாக ரேஸ் ஆச்சு. இது நடக்கும். இது வந்து இந்த மேனிப்புலேஷன் பண்ணுறாங்க, மேனிப்புலேஷன் பண்ணுறவங்களும் பண்ணுறாங்க. அது இல்லாமல் பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே இப்போது ஃபுல்லாக bitcoin வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே அமெரிக்காவில் நம்ம பிளாக் ராக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, அப்புறம் ஃபெடிலிட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, இவங்கெல்லாம் வந்து மைக்ரோ ஸ்ட்ராட்டஜி கம்பெனி, இவங்கெல்லாம் கிடுகிடுன்னு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இந்த மாதம் பத்தாம் தேதி, டிசம்பர் பத்தாம் தேதி அன்னைக்கு மைக்ரோசாஃப்ட், உங்களுக்கெல்லாம் மைக்ரோசாஃப்ட்னா எல்லாம் பில்கேட்ஸ் மைக்ரோசாஃப்ட்டுக்கு தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. மைக்ரோசாஃப்ட் அவங்க ஒரு போலிங் வைக்கிறாங்க அவங்க ஷேர் ஹோல்டர்ஸோட. அது என்னன்னா, bitcoin வாங்கணும்னு அவங்க கூட களம் இறங்குறாங்க, bitcoin வாங்கி வைக்கணும் அப்படின்னு. அதோட முடிவு பத்தாம் தேதி தெரியும். இப்போது bitcoin உக்கு சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி எயிட் தௌசண்ட் டாலர்ஸ்ன்றது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே one lakh five thousand dollars cross பண்ணிடுச்சுன்னா one lakh ten thousand dollars, அதுவும் கிராஸ் பண்ணிடுச்சுன்னா one lakh twenty five thousand dollars வரைக்கும் போகணும். அடுத்த மாதம் ஜான்வரியில் இல்லை இந்த வருஷம் கடைசியிலையோ, இன்னும் பதினஞ்சு நாள் இருபது நாள் தானே இருக்குது இந்த மாதம் இந்த வருஷத்தில். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபீஸ்ட்டு நடக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கப்புறம் இப்போது crypto எக்ஸ்சேஞ்சில் யாருக்காவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்னா காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்குது. அதில் ஐஎன்ஆர் டெபாசிட் வித்ட்ரா நல்லா நல்லா இருக்குது. அதே மாதிரி ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங் கூட நீங்கள் ஐஎன்ஆர்லேயே ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங் பண்ணிக்கலாம், பார்த்துக்கோங்க. அதோடைய லிங்க் வந்து நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அதே மாதிரி என் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். யாராவது சேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். நல்லா ஓப்பன் பண்ணி கேஒய்சி பண்ண ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம shiba Inu காயினுக்கு வரேன். Shiba Inu coin பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் மூமெண்ட்டே இல்லாமல் இருந்தது. இப்போது இன்னைக்கு கொஞ்சம் மூமெண்ட் வந்தது. காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்சில் ஐஎன்ஆரில் two thousand eight hundred twenty five thirty வரைக்கும் போச்சு. ஆக்சுவலாக அது வந்து Shiba Inu coin cross பண்ண வேண்டிய லெவல்ஸ் என்னென்னா resistance two thousand nine hundred two thousand eight hundred eighty eight cross பண்ணிடுச்சுன்னா next resistance three thousand three hundred and thirty five, அதுவும் பிரேக் பண்ணிடுச்சுன்னா ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அதுக்கு தான் டபுள். இங்கேருந்து Shiba Inu coin double ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. Five thousand two hundred series வரைக்கும் போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆல் டைம் ஹை போகிறதுக்கு கொஞ்ச நாள் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஏன்னா crypto கரன்சியில் ஏதோ நடக்கலாம். ஏன்னா ஒரு டைமில் இன்னைக்கு நீங்கள் shiba காயினை பார்த்த மாதிரி நான் bitcoin ஐ பார்த்தேன். அதால் எதுக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம Shiba Inu coin கூட ஒரு நல்ல ரெக்கார்டு க்ரியேட் பண்ணும் எதிர்பார்க்குறேன். அது எந்த நாள் தான் அதை க்ரியேட் பண்ணணும்னு பார்க்கணும். நல்லா க்ரியேட் பண்ணும், கண்டிப்பாக மேலே போகும். ஹோல்ட் பண்ணுறவங்களாம் தைரியமாக ஹோல்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அக்யூமுலேட் பண்ணிக்கணுன்னா அக்யூமுலேட் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து Shiba Inu காயினுக்கு strong support zone two thousand series coin டிசெக்ஸில் ஐஎன்ஆரில் two thousand series three கிட்ட ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்குது. இப்போ மேலே தான் போகும், மேல் நோக்கி தான் போகும். ஹோல்ட் பண்ணுறவங்க ஹோல்ட் பண்ணுங்கள், அர்ஜென்ட் பட்டு விற்காதீங்க. ஏன்னா அதை வந்து நம்ப முடியாது, எப்போ ஏறும் எப்போ இறங்கும்னு யாரும் சொல்ல முடியாது. கண்டிப்பாக மேலே ஏறும். ஓகே, இப்போது சில முக்கியமான காயின்ஸை நீங்கள் பார்த்துக்க வேண்டிய காயின்ஸ் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. டாஜ் காயின், டாஜ் காயின் என்னங்க அப்படி ஏறுது, நாற்பது ரூபா நாற்பத்தொரு ரூபாய்க்கு வந்துடுச்சு. கண்டிப்பாக அது அறுபது ரூபா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. வாங்குறவங்க ட்ரேடிங் பண்ணுறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி xrp ரிப்பிள், ரிப்பிள் என்னங்க, எங்கே நம்ம முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாயில் பார்த்த ரிப்பிள் இன்னைக்கு இரநூத்தி முப்பது ரூபா கிட்ட ட்ரேட் ஆகுது. இரநூத்தி முப்பது ரூபா கிட்ட ட்ரேட் ஆகுதுன்னா ரிப்பிள் xrp அருமையான காயின். கண்டிப்பாக இன்னும் அது ஐநூறுரூவா அறநூறுபா வரைக்கும் கூட மேலே போகும். இன்னும் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய நல்ல நியூஸஸ் இருக்குது. எதனால இவ்வளோ ஏறுதுன்னா மார்க்கெட் வந்து யூஎஸ்டிடி மின்ட் பண்ணியிருக்காங்க, billions of coins U S D T mint பண்ணியிருக்காங்க நம்ம bitcoin வாங்குறதுக்காக யூஎஸில். அதனால் மார்க்கெட்டு கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக மேலே ஏறுது. அதே மாதிரி டாலர் கூட பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய டாலர்ஸ் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இப்போ வெளியே கொண்டு வருவாங்க. மெயினாக bitcoin ஐ நல்லா வாங்கணும்னு தான் பார்க்குறாங்க. இப்போ பிரசிடென்ட் எலெக்ட் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து வர மாதம் ஜனவரி இருபதாம் தேதி பதவி பிரமாணம் பண்ணுறாரு. இப்போது நம்ம பார்த்துக்க வேண்டிய மிச்சம் காயின்ஸ் என்னென்னா etherium. etherium பாருங்கள், நான் சொல்லிகிட்டே இருந்தேன் etherium ஏறும் ஏறும் ஏறும்னு பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம இந்தியன் மணியில் மூன்றரை லட்சம் கிட்ட இருக்குது. டாலர்ஸில் ஃபோர் தௌசண்ட் டாலர்ஸ் பிரேக் பண்ணி நேற்று ஒரு ரெக்கார்டு க்ரியேட் பண்ணச்சு நம்ம etherium. அப்புறம் solana ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் ஃபேந்தம், ஃபேந்தம் ஒன்று பார்த்துக்கோங்க, எஃப்டிஎம் அது ஒன்று ஏறுது, அது நல்லா ஏறும் அது ஒன்று. அப்புறம் பால்கா டாட், பால்கா டாட் ஒன்று மிஸ் பண்ணாதீங்க, அது நல்லா ஏறும், நல்லா மேலே போகும். இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. அப்புறம் ஜாஸ்மி, ஜாஸ்மி ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் gala, gala காயின் பாருங்கள், எங்கே ஒன்றாயிரம் ரூபாய் இப்போ வந்து அஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட வந்திருக்கு, இன்னும் ஏறும். அதுக்கு first resistance seven rupees, seven rupees cross பண்ணிச்சுன்னா ten rupees, ten rupees மேலே போயிடும். கண்டிப்பாக அது gala காயின் கூட வாங்கிக்கலாம். அப்புறம் ப்ரைஸ், ப்ரைஸ்னு ஒரு காயின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ட்ரில்லியன் வால்யூம் இருக்குது. Coins buying and selling twenty four trillion இருக்குது. அப்படின்னா அது என்ன பொட்டன்ஷியாலிட்டி ஒன்றுமே புரியல. ப்ரைஸ் காயினு நல்லா இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. மார்க்கெட் ஒன்றும் கிராஷ் ஆகாது, மேலே தான் போகும் மார்க்கெட்டு. கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸு வரும். bitcoin வந்து ninety five thousand ninety four thousand அப்படி கீழே வந்து திருப்பி மேலே போயிட்டு இருக்கும். அங்கங்கேயே சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த ஒன் லேக் டாலர்ஸ் கிட்ட ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் டாலர்ஸ் கீழே வர்றது மேலே போகிறது அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும். அப்புறம் பிஎன்பி பிஎன்பி காயின் ஒன்று பாருங்கள், அது ஒன்று கண்டினியூஸாக ஏறுது. அப்புறம் காம்ப் சிஓஎம்பி காம்ப்னு ஒரு காயின் இருக்குது, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் எக்ஸ்எல்எம் எக்ஸ்எல்எம் ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் லிங்க் லிங்க் காயின் ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் சாண்ட் காயின் ஒன்று பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. அப்புறம் டேஷ்னு ஒரு காயின், டேஷ்னு ஒரு காயின் வந்து அது சிக்ஸ்டி டாலர்ஸ் கிட்ட இருக்குது. கண்டிப்பாக பை பண்ணலாம். நல்ல காயின் அது, அருமையான காயின், நல்லா ஏறும். அது டைம் வரணும், வந்ததுன்னா கண்டிப்பாக கிடுகிடுகிடுன்னு ஏறும், பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. நீங்களும் ரீசர்ச் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து ஃபைனான்ஷியல் அட்வைசர் கிடையாது. நான் வந்து என் பர்சனல் அனாலிசிஸில் நான் உங்களுக்கு அந்த காயின்ஸ் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். பெப்பி பெப்பி ஒன்று பாருங்கள். பெப்பி வந்து டவுன்லேருந்து இன்னைக்கு சடனாக ரைஸ் ஆக ஆரம்பிச்சது. solana ஏறுனா ஆட்டோமேட்டிக்காக பெப்பி கூட ஏறும். பெப்பி ஏறுது, பார்த்துக்கோங்க. பெப்பி பை பண்ணுறவங்க ஹோல்ட் பண்ணுறவங்க ஹோல்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் பெப்பி காயின், பார்த்துக்கோங்க. இப்போது உங்களுக்கு ஒரு கிளிப்பிங் வைக்கிறேன், ஒரு ஒன் மினிட் கிளிப்பிங்கு. அது நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும், அது பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற life style, American life style எப்படி இருக்குன்றதுக்காக தான் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் வச்சேன். பாருங்கள். ஓகே, நல்லா லைக்ஸ் வைங்க, லைக்ஸ் வைங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நல்லா லைக் பண்ணுங்கள், நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.